வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கொழும்பு துறைமுகத்தை முன்னிலைப்படுத்தியே இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உலக வர்த்தகங்கள் இடம்பெற்று வருகின்றன என அமெரிக்க தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் துறைமுகங்களில் குறிப்பாக தென் ஆசியாவின் முன்னணி இடமாற்று மையமான கொழும்பு துறைமுகத்தை முன்னிலைப்படுத்திய இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உலக வர்த்தகங்கள் இடம்பெற்று வருகின்றன என அமெரிக்க தூதுவர் ஜூலிசாங் தெரிவித்துள்ளார். இலங்கை துறைமுக அதிகார சபையுடன் இலங்கை துறைமுகத்தை பற்றி அறிய ஆர்வமுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் கலந்து கொண்ட அமெரிக்க வணிகத்துறையின் இணையவழி கருத்தரங்கில் உரையாற்றிய போதே அமெரிக்க தூதுவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அமெரிக்க நிறுவனங்களுக்கு இலங்கை துறைமுகங்கள் தொடர்பில் அறிமுக அறியும் வாய்ப்பு கிட்டியது. மேம்பட்ட அமெரிக்க துறைமுக தொழில்நுட்பங்கள் இலங்கையின் சரக்கு கொள்ளளவையும் செயற்திறனையும் விரிவாக்க உதவியது. அமெரிக்க பொருட்களை உலக சந்தைகளுக்கு விரைவாக கொண்டு செல்ல செய்வது மற்றும் அமெரிக்கா இலங்கை இடையிலான பொருளாதார வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வேலணை பகுதியில் சுமார் நானூறு கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா மன்னிக்கவும் நாற்பது கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வேலணை பகுதியில் சுமார் நாற்பது கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா போதைப் பொருள் நிலத்துக்கு கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. வேலணை கடற்கரை பகுதியில் நிலத்தில் பாரிய கிடங்கு வெட்டி அதனுள் பெருமளவான கஞ்சா போதைப் பொருள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு சென்ற சிறப்பு போலீஸ் குழுவினர் நிலத்தின் கீழ் புதைத்து வைத்திருந்த கஞ்சாவை மீட்டுள்ளனர். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய வேலணையை சேர்ந்த மூன்று சந்தேக நபர்கள் ஊர்காவற்றுறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கஞ்சா இந்தியாவில் இருந்து படகு மூலம் கடத்தி வரப்பட்டு அவை கடற்கரையை அண்டிய நிலத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் மடுமாதா ஆலயத்தின் ஆவணி திருவிழா எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
மன்னார் மடுமாதா ஆலயத்தின் ஆவணி திருவிழா எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தின் பல பாகங்களில் இருந்தும் இனமத பேதமின்றி மடு திருத்தலம் நோக்கி பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்கின்றனர். இவ்வாறு பாத யாத்திரை செல்லும் ஒரு தொகுதி பக்தர்கள் நேற்றைய தினம் பாண்டியன் குளம் நட்டாங்கண்டல் பகுதியை சென்றடைந்தனர். யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை சதக சகாய மாத ஆலயத்திலிருந்து கடந்த எட்டாம் தேதி நடைபயணம் மேற்கொண்டிருந்த பக்தர்கள் குழுவினரே நட்டாங்கண்டல் பகுதியை சென்றடைந்தனர். மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு, இரணைப்பாலை, வேட்டாப்பாலை பகுதிகளில் இருந்தும் கட்டம் கட்டமாக மக்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்ய நடைப்பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை இந்த மக்களும் நடைப்பயணத்தில் இணைந்துள்ளனர். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் முல்லைத்தீவு மன்னார் எல்லை கிராம பாதியான பாண்டியன்குளம், நட்டாங்கண்டல், பாலப்பிட்டி சென்று அங்கிருந்து மடுவுக்கு செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இளைஞர் இயக்கம் நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் முன்னோடிகளை உருவாக்கும் இயக்கமாக மாறியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அரசியல் மாற்றத்துடன் இந்நாட்டின் இளைஞர் இயக்கம் அரசியல் கைகூலியாக மாறாமல் நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் முன்னோடிகளை உருவாக்கும் இயக்கமாக மாறியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பு சுகததாச உலக விளையாட்டு அரங்கில் இடம்பெற்ற தேசிய இளைஞர் மாநாட்டில் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டில் பல துறைகள் ஒரு குறிப்பிட்ட அரசியல் அதிகாரத்தின் அதிகார தேவைகளுடன் இணைந்திருந்தன. ஒருபோதும் தமது திறமை எதிர்பார்ப்புகளூடாக முன்னேறுவதற்கு எந்த வாய்ப்பும் இந்த இளைஞர் இயக்கத்துக்கு இருக்கவில்லை. நீங்கள் மாவட்டங்களுக்கு சென்றபோது உங்கள் மாவட்டத்தில் அரசியல் தலைமையையோ அல்லது ஏனைய நிறுவனங்களின் தலைமையையோ ஏற்பதில் யாருக்கும் முன்னுரிமை வழங்கப்பட்டது யாருக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது? பழைய அரசியல் தலைமையின் மக்கள், மகள்கள், மகன்கள் அல்லது உறவினர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. எனவே இளைஞர் இயக்கம் அதிகாரத்தில் இருப்பவர்களின் அரசியல் நலன்களுடன் அதிகளவில் இணைந்தே இருந்தது. நீண்ட காலம் தமது அரசியல் அதிகாரத்தையும் குடும்ப அதிகாரத்தையும் பாதுகாப்பதற்கும் உறவினர் தலைமுறையை ஆட்சியில் வைத்திருப்பதற்கும் ஒரு கருவியாக இந்த இளைஞர் இயக்கம் கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்நாட்டில் ஏற்பட்டுள்ள புதிய அரசியல் மாற்றத்துடன் இந்த இளைஞர் இயக்கம் இனிமேலும் அரசியல் நலன்களின் கைக்கூலியாக மாறாது நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்க தயாராக இருக்கும் முன்னோடிகளை உருவாக்கும் இயக்கமாக மாற்றப்பட்டுள்ளது. அது இந்த இளைஞர் மாநாடு வரையான எமது பயணத்தில் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் எதிர்காலம் இளைஞர்களின் கைகளில் உள்ளது என்று ஒரு பழமொழியுண்டு. ஆனால் உங்கள் கைகளில் இருப்பதாக கூறப்படும் நமது நாட்டின் எதிர்காலத்தின் உண்மையான பாதுகாவலர்களாக உங்களை மாற்றுவதே எமது இலட்சியம் என்று நாம் ஜனாதிபதி பதவி, அமைச்சர் பதவிகள் மற்றும் பாராளுமன்றத்தை பிரதித்துவப்படுத்தி இருக்கின்றோம். இருப்பினும் இந்த கதிரையில் அமரும் போது எமக்கு ஒரு சிந்தனை இருக்கின்றது. நாம் எப்போதும் இந்த பதவியில் இருந்து செல்வோம் என்பதை மனதில் கொண்டே இந்த கதிரைகளில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த கதிரைகளில் நிரந்தரமாக உட்காரும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்களிடம் தெளிவான நல்லெண்ணம் உள்ளது. இந்த நாடு மிகவும் அழிவு காரணமான குழுவின் கையில் இருந்தது. அந்த குழுவிடமிருந்து அரசியல் அதிகாரம் எங்களிடம் கைமாறியுள்ளது. அவ்வாறு மாற்றப்பட்ட அதிகாரத்தை விரைவில் உங்களிடம் ஒப்படைக்கும் எதிர்பார்ப்புடன் இந்த கதிரைகளில் நாங்கள் அமர்ந்துள்ளோம். மல்டிபோன் மல்டிபோன் பசை போல இந்த கதிரைகளில் ஒட்டிக்கொள்ள எதிர்பார்க்கவில்லை. எனவே இந்த நாட்டை பொறுப்பேற்கும் சேத்திறன், திறமை, நேர்மை, மனச்சாட்சி உள்ள புதிய தலைமுறை இளைஞர்களை உருவாக்க வேண்டும். நமக்கு பிறகு இந்த நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருக்கும் ஒரு தலைமுறையை நாம் உருவாக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
ඒ නිසා අපේ අපේක්ෂාව තමයි මේ තරුණ ව්‍යාපාරය හරහා ලෝකයේ වර්ධනය වෙමින් තිබෙන නව දැනුම වේගෙන් උකහා ගන්න. ඒ දැනුමට ඉතා වේගෙන් අනුගත වෙන නව පරම්පරාවක් නිර්මාණය කළ යුතුයි. අපේ රටේ අනාගතය එම පරම්පරාවට බාර දිය යුතුයි කියන තිර අධිෂ්ඨානයක අපි ඉන්නවා. ඒ වගේම අප තුළ මිනිසත්කමේ
தேசிய இளைஞர் மாநாடு நேற்று கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டு அரங்கில் இடம்பெற்றது. இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றார். தேசிய இளைஞர் மாநாடு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்டதுடன் நாட்டின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்றனர். தேசிய இளைஞர் மாநாட்டில் பங்கேற்றதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நினைவு பரிசு வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார் கமகே, இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர, விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் வியட்நாமின் டெக்ஸ் குழுமத்தின் பிரதானிகளுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வியட்நாமின் டெக்ஸ் குழுமத்தின் ஆலோசனை குழுவின் தலைவர் மற்றும் கடல்சார் வணிக கூட்டு பங்கு வங்கியின் தலைவர் டெரான் அண்ட் துவான் உள்ளிட்ட பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. நாட்டின் ஸ்திரத்தன்மை மற்றும் முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழலை கருத்தில் கொண்டு இலங்கையில் முதலீடு செய்ய தயாராக இருப்பதாக டெக்ஸ் நிறுவன பிரதிநிதிகள் தெரிவித்தனர். அதற்கமைய ஒரு தொழில்துறை வலயத்தை நிறுவுவதற்கு அரசாங்கத்தின் ஆதரவை எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டனர். புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மற்றும் ஆதன விற்பனை துறைகளில் முதலீடு செய்ய எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக காணியை அடையாளம் காணவும் தேவையான நிறுவன ஆதரவை பெறவும் இந்த விஜயத்தை மேற்கொள்வதற்காக மேற்கொள்வதாக டெக்ஸ் நிறுவன பிரதிநிதிகள் தெரிவித்தனர். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, இலங்கையில் ஊழல் இல்லாத சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதால் முதலீடுகளுக்கு நிறுவன மட்டத்தில் சாத்தியமான அனைத்து ஆதரவையும் வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் பாரிய அளவிலான முதலீடுகளுக்கு தயாராக இருப்பதாகவும் டாக்ஸ் குழுமத்தின் தலைவர் உட்பட ஏனைய பிரதிநிதிகள் தெரிவித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் பால் ஸ்டீவன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. தனது பதவிக்காலம் நிறைவடைந்து இலங்கையை விட்டு வெளியேறும் பால் ஸ்டீபன்ஸின் எதிர்கால செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நாடு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போதும் அதற்கு பின்னரும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் வழங்கிய ஆதரவை ஜனாதிபதி பாராட்டினார். கடந்த காலங்களில் ஆஸ்திரேலிய ராஜதந்திரிகள் பலர் இந்நாட்டிற்கு விஜயம் செய்ததை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் உயர்ஸ்தானிகர் வழங்கிய ஆதரவை பாராட்டினார். சுற்றுலா, கல்வி மற்றும் தொழிற்கல்வி போன்ற துறைகளின் வளர்ச்சிக்கு ஆஸ்திரேலியா தொடர்ந்தும் ஆதரவு அளிக்கும் என ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். இச்சந்திப்பில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோர் இணைந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கனேடிய உயர்ஸ்தானிகருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஷிட்டுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. தனது பதவிக்காலம் நிறைவடைந்து இலங்கையை விட்டு வெளியேறும் எரிக் வால்ஷின் எதிர்கால செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்தார். கனடாவில் இலங்கை மக்கள் அதிகளவில் வசிப்பதை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி பொருளாதார நெருக்கடியை வெற்றி கொள்வதற்கும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் நல்லிணக்க செயல்முறைக்கும் கனடா வழங்கிய ஆதரவை பாராட்டியதுடன் எதிர்காலத்திலும் அத்தகைய ஆதரவை எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோர் இணைந்து கொண்டனர். கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் உள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று பார்வையிட்டார். கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று பார்வையிட்டார். சுமார் நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவில் நாற்பது கடை தொகுதிகளை கொண்டு நிர்மாணிக்கப்பட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் திறந்து வைக்கப்பட்டது. இவ்வாறு திறந்து வைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் உரிய பயன்பாடு இன்றி நீண்ட காலமாக மூடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேரில் சென்று பார்வையிட்டார். முழுமையாக இயங்காது உள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை முழுமையாக இயங்க செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இந்த விஜயத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் கான இளங்குமரன், மாவட்ட அரசு அதிபர் எஸ் முரளிதரன், கிளிநொச்சி உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் மற்றும் துறைசார் அதிகாரிகள் இணைந்து கொண்டனர். இலங்கையில் உள்ள முன்னணி வங்கிகளில் ஒன்றான ஹட்டன் நேஷனல் வங்கியினர் யாழில் விரிவாக்கல் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஹட்டன் நேஷனல் வங்கியினர் யாழில் டான் தொலைக்காட்சி குழுமத்துடன் இணைந்து விரிவாக்கல் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் நேற்றைய தினம் காலை யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் விரிவாக்கல் செயற்பாட்டில் ஈடுபட்டனர். மக்களின் முன்னேற்றத்தின் பங்காளியாக திகழும் ஹட்டன் நேஷனல் வங்கி வாடிக்கையாளர் சேவைகள், வங்கி நடவடிக்கைகள், சேவைகள் தொடர்பாக மக்களுக்கு தெளிவூட்டல்களை வழங்கி வருவதுடன் போட்டி நிகழ்வுகளை நடாத்தி பரிசு பொருட்களையும் வழங்கி வருகின்றனர். இந்த விரிவாக்கல் செயற்பாட்டில் இணைந்து ஆலோசனைகளை பெற்று பயன்பெறுமாறு ஹட்டன் நேஷனல் வங்கியினர் அழைப்பு விடுக்கின்றனர். நேற்றைய நிகழ்வில் ஹட்டன் நேஷனல் வங்கி உத்தியோகத்தர்கள் பலர் பங்கேற்றிருந்ததுடன் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நிகழ்வுகள் போட்டிகளில் பங்கேற்றிருந்ததை அவதானிக்க முடிந்தது.
ஹட்டன் நேஷனல் வங்கியானது கடந்த ஐம்பத்தி மூன்று வருடங்களாக மக்களின் முன்னேற்றத்தின் பங்காளியாக வடபுலத்திலே மக்களின் மக்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்த வங்கி சேவைகளை வழங்கி வருகின்றது. அந்த வகையிலே இந்த நல்லூர் பெருந்திருவிழா காலத்தினை முன்னிட்டு இந்த வருடமும் நாங்கள் ஒவ்வொரு ஊர் ஊராக மக்களை சந்திக்கிறோம்.
அந்த வகையில் இன்றைய தினம் மானிப்பாய் கிளையிலும், நாளைய தினம் சாவகச்சேரி கிளை, நாளை மறுதினம் சுன்னாகம் கிளை, வெள்ளிக்கிழமை நெல்லியடி கிளையிலும் எமது விரிவாக்கல் நடவடிக்கைகள் நடைபெறும். இந்த தருணத்திலே எமது வாடிக்கையாளர்கள் மற்றும் புலம்பெயர் தேசத்திலிருந்து நல்லூர் பெருந்திருவிழா பெருந்திருவிழாவுக்காக தாயகம் திரும்பியுள்ள உறவுகள் அனைவரும் எமது கிளைகளுக்கு வருகை தந்து இந்த நிகழ்வுகளில் பங்கு பெறுமாறு அன்புடன் வேண்டி நிற்கிறோம்.
புலம்பெயர் தமிழர்கள், புலம்பெயர் உறவு வாழ் உறவுகள் அனைவரும் இந்த எங்களது சர்வதேச தரத்திலான வாடிக்கையாளர் சேவைகளையும் வங்கி வசதிகளையும் இந்த குறிப்பிட்ட காலத்தில் பிரத்யேகமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை அறிய தருகிறோம்.
ஹட்டன் நேஷனல் வங்கி ஐம்பது வருட பாரம்பரியத்தை கடந்து யாழ் மண்ணில் மக்களின் வாழ்வியலோடும் முன்னேற்றத்தோடும் பின்னி பிணைந்திருக்கின்றது. இன்று சிறப்பு கொண்டாட்ட தினத்தில் இரண்டாவது நாளாக கிளை மட்டத்திலான மேம் மேம்படுத்தல் செயற்பாடு மானிப்பாய் கிளை முன்றலில் நடந்து கொண்டிருக்கின்றது. மானிப்பாய் கிளை சமூகத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களையும் இன்று வங்கிக்கு வருகை தந்து எம்மோடு சேர்ந்து நல்லூர் உற்சவகால தின கொண்டாட்டங்களில் இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அதே போன்று கடந்து வரும் தினங்களில் சுன்னாகம், சாவகச்சேரி மற்றும் நெல்லியடி கிளைகளில் நாம் டான் தொலைக்காட்சியோடு இணைந்து கிளை மட்டத்திலான மேம்படுத்தல் செயற்பாடுகளை நடத்துவதற்கு தயாராக உள்ளோம்.
சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் முயற்சியாளர்கள் எம்மிடம் இணைந்து தமக்கு தேவையான நிதி ரீதியான ஆலோசனைகளையும் தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு நம்மிடம் இணைந்து உங்கள் நிதி ரீதியான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள்.
பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.